குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் மத்தியமாவதி என்ற ராகத்தின் ராக இலக்கணம். இது 22வது மேளமாகிய கரஹரப்பிரியாவின் ஜன்யம். இது ஒரு ஔடவ ராகம், உபாங்க ராகம் ஆகும். ஆரோகண அவரோகணத்தில் காந்தாரமும் தைவதமும் வர்ஜம். சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், கைஷிகி நிஷாதம் ஆகிய ஸ்வரங்களை கொண்டுள்ளது. இதன் ஜீவஸ்வரங்கள் ரிஷபம், மத்தியம, நிஷாதம். இதன் நியாசஸ்வரம் ரிஷபம், மத்தியமம், பஞ்சமம், நிஷாதம். கிரகஸ்வரம் சட்ஜம், ரிஷபம், மத்தியமம், பஞ்சமம், நிஷாதம். இதர அம்சங்கள்: இது பழமையான ராகம். பழங்காலத்தில் இதற்கு மத்தியமாவதி எனும் பெயர் இருந்தது. தேவார பண்களில் இதற்கு செந்துருத்தி என்று பெயர். முழு மூர்ச்சனாகாரக ராகமாகும். மத்தியமாவதியின் ரிஷப, மத்தியம, பஞ்சம, நிஷாத ஆகிய ஸ்வரங்களை கிரகபேதம் செய்தால் முறையே ஹிந்தோளம், சுத்த சாவேரி, உதயரவிச்சந்திரிகா, மோகனம் ஆகிய ராகங்கள் தோன்றும். தாட்டு பிரயோகங்கள் இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கின்றன. நண்பகலில் பாடலாம், இருப்பினும் எப்பொழுதும் பாடலாம் இந்த ராகத்தை. சுபகரமான ராகம். மங்களம் பாடி முடித்த பின்னரும் அரங்கிசை இறுதியில் மத்தியமாவதியில் ஒரு சிறு ஆலாபனையோ ஸ்லோகமோ பாடும் வழக்கம் உள்ளது. இதன் இசை வடிவங்கள்: வர்ணம் சரகுண நன்னாளே, ஆதித்தாளம் திருவொற்றியூர் தியாகையர். கிருதி ராமகதாசுதா, ஆதித்தாளம் தியாகராஜர். தர்வசம்வர்தினி ரூபகம் முத்துசுவாமி தீட்சிதர். பாலிஞ்சு காமாட்சி, ஆதித்தாளம் ஷியாமா சாஸ்திரிகள். கற்பகமே, ஆதித்தாளம் பாபநாசம் சிவன். நன்றி.